ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக கேட்டே இருந்தீங்க, உங்களுக்கு வந்து ஒடிசாவில் குழந்தை பொறந்துச்சா தமிழ்நாட்டில் குழந்தை பொறந்துச்சான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து ஒடிசாவில் தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சு. ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க உங்கள் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வீடியோ தான் இன்றைக்கி. பாப்பா வந்து எனக்கு எப்போ கன்ஃபார்ம் ஆனான்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஜூலை 7ஆம் தேதி நான் கன்ஃபார்ம் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி, அதுக்கப்புறம் வாமிட் வர மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நார்மலாக இருக்கிற மாதிரி ஜூலை 7ஆம் தேதி தான் கன்ஃபார்ம் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் இவர்கிட்ட முன்னாடி சொன்னேன், அந்த மாதிரிலாம் தலை சுற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. இவருமே டவுட்டாக இருந்தார். தெரியல, செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் கரெக்டாக காலையில் வந்து ரெண்டு கூட காமிச்சு, ஃபஸ்ட் எட்டு வந்து கையில் எப்படி இப்படி தான் காமிச்சோம். அது பார்த்த உடனே இவர் வந்து பொய் சொல்கிறியா, கரெக்டாக பாரு பாரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவர் பார்த்து அதுக்கப்புறம் இவருமே சிரிச்சார். அதுக்கப்புறம் மாமியார்கிட்ட கொடுத்தோம். மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களே. மாமனார் மாமியார்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறமா அந்த ஃபஸ்ட்டு மந்த்லேயே ரொம்ப கேரிங்காக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து வாமிட் நிறையா இருந்துச்சு தானே எனக்கு, நிறைய வாமிட் இருந்துச்சு, தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. வேலை எந்த வேலையுமே நான் பார்க்க விட மாட்டாங்க. இவர் போய் தண்ணிலாம் எடுத்துகிட்டு வருவார். மாமியார் வந்து வேலை செய்யும், வாசல் கூட்டுவேன், அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். மற்ற மாதிரி வெயிட்டான இதெல்லாம் 3 மாதத்து 4 மாதம் வரைக்கும் வெயிட்டான பொருள் தூக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டைமில் வந்து வெயிட்டான எதுவுமே நான் தூக்கவே இல்லை. மற்றபடி அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு 3 மாதத்துல ஸ்கேன் பண்ண போயிருந்தோமே. ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் ஹார்ட் பீட்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 மாதம் நம்ம வீடியோவே சொன்னோமே. ஆமாம், கரெக்டாக 4 மாதம் தான் நான் வந்து வீடியோவில் சொன்னேனே. ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து வீடியோவில் சொல்ல ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் 5 மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து 5 மாதத்துக்கு அப்புறம் 7 மாதத்துல ஒரு ஸ்கேன் பண்ணியிருந்தோமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் 8 மாதம் ஸ்கேன் பண்ண போயிருந்தோம். நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஸ்கேன் பண்ண, மெடிக்கல் செக்கப் பண்ண போனது எல்லாமே. நம்மளுக்கு வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா உதுடா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல். ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்தா பாரிப்பதா தான் நமக்கு பெரிய ஹாஸ்பிட்டலு. பாரிப்பதாக்குமே போயிருந்தோம், நம்ம செக்கப் போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இங்கேயுமே உதுடாக்குமே போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் போடலாம். எனக்கு வந்து 9 மாதம் தான் வளகாப்பு வச்சாங்களே. அது வந்து இங்கே ஒடிசா ஸ்டைலில் தான் வளகாப்பு வச்சாங்க. அதெல்லாம் வீடியோ ஷூட் பண்ண முடியல. நிறைய பேர்லாம் வரல. எங்கள் அக்கா இருக்காங்கல்ல, அக்கா, அதுக்கப்புறம் விருந்தாடி வந்திருந்தாங்க. அக்காவோட சொந்தக்காரங்க ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. என்னோடய மாமனார் மாமியார், பெரியம்மா பெரியப்பா இவங்க மட்டும்தான். நம்ம ஊரில் வந்து வளகாப்பெல்லாம் வந்து எப்படி சொன்னால் கொஞ்சம் இதாக கிராண்டாக பண்ணுவாங்க. இங்கே வந்து கிராண்டாக பண்ணுவாங்க. நம்ம ஊர்லேருந்து சாப்பாடு 7 வகையான சாப்பாடு ஊட்டி விடுவோம்ல வளைகாப்புக்கு. ஆனால் இங்கே வந்து 7 வகையான ஸ்வீட் தானே தருவாங்க வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு.
பூஜை பண்ணுவாங்க வீட்டில்.
வீட்டில் பூஜை பண்ணி நம்ம வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்போம். இங்கே வந்து சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ஸ்வீட்டு
எல்லாமே கொடுப்பாங்க. சாப்பாடு கொடுப்பாங்க, ஸ்வீட்டு கொடுப்பாங்க, வாழைப்பழம் எல்லாமே தருவாங்க.
ஆஹா, நம்ம
வீட்டில் மட்டும் பூஜை பண்ணுவாங்க.
அங்கே கேமரா பார்த்து சொல்லு.
வீட்டில் மட்டும் பூஜை பண்ணுவாங்க.
இவர் என்னை பற்றி பேசிட்டு இருக்காரு. கேமரா பார்த்தாலே ஒரு கொஞ்சம் வெக்கம் வந்துடுது. அப்போ வந்து நம்ம வந்து நம்ம சொந்தக்காரங்களுக்கு மட்டும் தான் கூப்பிட்டு நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம். சாப்பாடெலாம் பண்ணிருந்து அதுக்கப்புறம் வாழைப்பழம் ஸ்வீட்டு தான் அதிகமாக கொடுப்பாங்க சாப்பாடோட. பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வச்சு கொடுத்தாங்க எனக்கு. அதை நான் சாப்பிட்டோமே. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து எப்படி சொல்கிறேன்னா, அது ஒரு நல்லாயிருக்கும் அந்த ஃபங்க்ஷன் மாதிரி. நம்ம ஊரில் இங்கே மஞ்சள் சந்தனம்லாம் போடுவோம், நாங்கள் அந்த மாதிரி போட மாட்டாங்க. நான் எங்கள் ரெண்டு பேரும் உட்கார வச்சு புது ட்ரெஸ் வச்சு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ் எங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் போட்டு தான் அதை எடுத்துகிட்டு போகிறான் பாரு, அதுவா பண்ண போகிறான். அதுக்கப்புறம் இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து கரெக்டாக 9 மாதம் வலி வந்து எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வலி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எனக்கு வலி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சனிக்கிழமை அன்றைக்கி பார்த்து இங்குடா கோவில் ஃபங்க்ஷனு, இவங்க வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு போயிருந்தாங்க இங்குடாக்கு. அப்போ வந்து எனக்கு அவ்வளோலாம் வலிக்கல, லைட்டாக ஒரு இடுப்பு மட்டும் வலிச்சுது. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி தான் வேலை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு 8-7 மாதத்துக்கு அப்புறம் நிறையா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய அம்மா சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அம்மா, நிறையா வேலை பாரு, வேலை பார்த்தா தான் உனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நானும் அதிகமாக நான் வேலை பார்த்துக்கல, கூட்டுவேன் அதிகமாக. ஈவினிங் டைம் ஆகுதும் காலையில இருந்தாலும் வாசல் நம்ம வாசல் வந்து ரொம்ப பெரிய வாசலாக, நல்லா வாசல் நல்லா நான் கூட்டினேன். அதுக்கப்புறம் வந்து இவர் வேலைக்கு போயிட்டு வருவார். வந்தவொடனே எந்திரி எந்திரி சாப்பிட்டு தூங்காத, எந்திரி எந்திரி நடக்க போகலாம் நடக்க போகலான்னு சொல்லி நல்லா நடந்துக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து குளிர் டைம் தான், நல்லா ஒரு ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி டைம் தான் நல்லா நடந்துக்கிட்டு. போன வருஷம் இந்நேரம்லாம் பாப்பா வயிற்றுக்குள்ளே இருந்தால் நடந்துக்கிட்டு இருப்போம். நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா நடந்துக்கிட்டு இருப்போம். நான் அதிகமாக வேலை செஞ்சு வாசல் கூப்பிட்டு நடந்தோம், அதான் நான் இங்கே அதிகமாக பண்ணினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எனக்கு வந்து சனிக்கிழமையே வலி வர ஆரம்பிச்சது. அந்த அளவுக்கு வலி வலிக்கல. ஞாயிற்றுக்கிழமை லைட்டாக வலிச்சுது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு 6 மணிக்கு மேலே ரொம்ப நிறையா வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் பிசி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து முன்னாடிலாம் அந்த காலத்துலலாம் ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க, வீட்டிலே பிரசவம் பார்ப்பாங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பிசி என்ன சொன்னாங்கன்னா, வீட்டிலே பார்க்கலாம் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக செம்ம வலி. எனக்கு வலி வந்து நான் அவ்வளோ வலிக்கல, ஒரு மாதிரி விட்டு விட்டு வலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இவருமே வந்து வேலை அன்றைக்கி வண்டி ஓட்ட போயிட்டார். வண்டி ஓட்டிட்டு போட்டு நைட்டு 10 மணி போல் தானே வந்தீங்க? 10 மணி போல் வந்திருந்தார். 10-11 மணி போல் இருக்கும் வர்றதுக்கு. 10-11 மணி போல் ஆயிடுச்சு அவர் வந்ததுக்கு. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு நைட்டு ஃபுல்லாக வலி. ஆனால் எனக்கு அந்த வலி அப்பா இன்னுமே என்னால் மறக்க முடியல அந்த வலி. அதுக்கப்புறமா வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. காலையில் தான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியிருந்தோம். ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி பக்கத்தில் இவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அசா தீதி ஏரியா நர்ஸு, அவங்கள வந்து நம்ம வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஒரு இங்கேருந்து நாங்கள் 8 மணி போல் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே போட்டால் கரெக்டாக 2 மணி நேரம் வலியெல்லாம் நான் துடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன்லாம் போட்டாங்க. ஒரு கரெக்டாக 11, கரெக்டாக பாப்பா வந்து 11:15க்கு வந்து பாப்பா பிறந்தாள். பிறந்ததுக்கப்புறம் இவங்கள்ட்ட சொல்லவே இல்லை பாப்பா பிறந்துட்டாங்கன்னு. எங்கள் மாமியார் போயிட்டு அவங்க பக்கத்தில் உக்காடுறாங்க, எல்லாமே பண்ணாங்க. அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? சொல்லவே இல்லை தானே அவங்ககிட்ட வந்து?
யாருமே சொல்லலை.
இவங்க பக்கத்தில் என் மாமியார் எனக்கு குழந்தை பிறந்துச்சு இவங்கள்ட்ட போய் சொல்லவே இல்லை. பக்கத்தில் தான் உட்காராங்க போகிறாங்க இப்படி தான் போகிறாங்க, எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இவர் பயந்துக்கிட்டு வந்து எங்கள் ஒரு உள்ளே வச்சுருந்தாங்க, என்னை வெளியே பண்ணல. அப்புறம் வந்து ரத்தம் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சா, அதனால வந்து என்னை அவ்வளோ சீக்கிரம் வெளியே வார்டுக்கு சேஞ்ச் பண்ணல. டிப்ஸ்லாம் போட்டு அது உள்ளே தான் கொஞ்சம் நேரம் என்னை படுக்க வச்சுருந்தாங்க. நார்மல் டெலிவரி தான் ஆனிச்சு எனக்கு. உள்ளே தான் என்னை படுக்க வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து வந்து பார்த்தாங்க. அப்புறம் என்னை பார்க்க வரல, அங்கே நின்று கேட்டாங்க அம்மாவை கூப்பிட்டு, மாமியாரை கூப்பிட்டு இந்த மாதிரி குழந்தை பிறந்துருச்சா அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் சொன்னாங்க, ஆ அப்பயோ குழந்தை பிறந்துருச்சு சொன்னாங்க. செம்மையாக திட்டி விட்டார் இவர். நான் பயந்துக்கிட்டு வெளில உட்காந்துருக்கோம், எதுவுமே சொல்லவே இல்லை, நீங்கள் மட்டும் உள்ளே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவர் கேட்டார், ஃபஸ்ட்டு என்ன குழந்தைன்னு கேட்கல, குழந்தை பிறந்துச்சா ரெண்டு பேரும் நல்லா நல்லா இருக்குதா அப்படின்னு தான் சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் சொன்னாங்க, பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஆசைப்பட்டது பையன் ஆசைப்பட்டேன், ஆனால் இவர் ஆசைப்பட்டது வந்து பொண்ணு ஆசைப்பட்டார். ஆனால் அவர் ஆசைப்பட்டது நடந்துருச்சு. அடுத்த குழந்தைக்கு வந்து ஆசைப்பட்டது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிஷோட்டா பக்கத்தில் ஒரு பாப்பா இருக்கிறா, நான் பேசிகிட்டு இருக்கேன்னா வந்து என்னவே பார்த்துக்கிட்டு இருக்கா. அதனால என்ன நான் அப்படி சொல்லி கேட்டேன்.
ହଁ, ଏଇଠି ଏଇଠି ବସ।
இது பக்கத்து வீட்டு பாப்பா, நான் என்னையும் வீடியோவில் காட்டு சித்தி அப்படின்னு சொன்னா, அதனால தான் இப்படி நான் அவுட்டிக்காய் என்னையும் காட்டு சித்தி அப்படின்னு சொன்னா. அதுக்காண்டி தான் அவளுக்கு காட்டிகிட்டு இருக்கோமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்கூல் வந்து லீவ் விட்டாங்க எல்லா பசங்களுக்குமே. எல்லாம் நம்ம வீட்டில் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 2-3 பேர் பாப்பா கூட 2 பேர் லீவ் விட்டாங்களே. இப்போ வந்து எல்லாம் அரிசி கட் பண்ணி முடிச்சிட்டாங்களே, இப்போ வந்து லீவ் விட்டாங்க ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு. அதனால் எனி டைமும் இங்கே தான் பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. பாப்பா வர இருக்கல, பாப்பா வச்சு நிறையா விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வார்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. என்ன சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பாப்பா வந்து இவர் தான் ஃபஸ்ட்டு கையில் அப்படி வாங்கினார். அப்போ வந்து பாப்பா ஃபோட்டோ முன்னாடி வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் சைடில் கூட உங்களுக்கு வைக்கிற பாப்பா ஃபோட்டோ பாருங்கள். பிறந்தப்ப ஃபோட்டோ நான் சைடில் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து பாப்பா வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு பிறந்தா. திங்கக்கிழமை மாதம் தேதி சொல்ல மறந்துட்டேன் பாரு. ஃபெப்ரவரி மாதம் திங்கக்கிழமை 17ஆம் தேதி பாப்பா பிறந்தாலே. பாப்பா பிறந்து அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 2 நாள் தானே இருந்தோம், ஒரு நாள் இருந்தோம்மா.
ஒரு நாள்.
செவ்வாய்க்கிழமை நாங்கள் ஃபுல்லாக இருந்தோம். திங்கக்கிழமை பாப்பா பிறந்தா, செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக ஒரு நாள் இருந்தோம். புதன்கிழமை அன்னைக்கு நாங்கள் வீட்டில் வந்துட்டோம். எனக்கு நார்மல் டெலிவரி தானே. அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சமாக ரத்தம் எப்படி சொல்கிறதுனா எனக்கு கொஞ்சம் பிபி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னு கொஞ்சம் மெடிசன் கொடுத்து வச்சுருந்தாங்க. மற்றபடி நானுமே நார்மல் ஆகிட்டேன், பாப்பாவுமே நார்மல் ஆகிட்டா. பாப்பா பிறந்தப்ப எத்தனை கிலோன்னு பார்த்தீங்கன்னா 2,800 கிலோ இருந்தா. 2 கிலோ அரிசி தானே, 2,800 கிலோ பாப்பா, 800 கிராமோ 800 அது அவ்வளோ கிலோ இருந்தா.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு யார் யார் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இவங்க மாமியார் மட்டும்தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏரியா நர்ஸ் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து என் கூட வந்து மாமியார் இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாமனார் வீட்டில் யாருமே இல்லைல்ல, மாமனார் மட்டும் மாமியாரை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அன்னைக்கு எனக்கு குழந்தை பிறந்த அன்றைக்கே கார்த்திக் அக்கா என்னை பார்க்க வந்துட்டாங்க. ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு கால் பண்ணி நைட்டு வந்திருந்தாங்க அக்கா, நைட்டு வந்திருந்தாங்க. அவங்க எங்கேயோ வேலை விஷயமா போயிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அக்கா இவர் கால் பண்ணி சொன்ன உடனே அக்கா சொன்னாங்க, நான் கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன், நான் ஹாஸ்பிட்டல் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்கா வந்து என்னை பார்க்க வந்திருந்தாங்களே, கொஞ்சம் பழ வகைலாம் வாங்கிக்கிட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அண்ணா அக்கா தேஜு 3 பேர் இருந்தாங்க. தேஜு வந்தோடனே பாப்பா வச்சா அப்படியே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு அந்த மூமெண்ட்டில். பிடிச்சி கன்னத்தில் முத்தம் கொடுக்குறது எங்கே பண்ணுறது. நான் உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட இப்போ தேஜு அப்படி தான் வயிற்றுல வந்து முத்தம் கொடுப்பாளே. அத்தை தம்பி, தேஜு வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருப்பா. அத்தை தம்பி எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க அப்படின்னு ஒடிசாலையும் பேசுவா, தமிழ்லையும் பேசுவா. தேஜு வயிற்றுல வயிற்றுல அந்த முத்தம் கொடுப்பா, வயிற்றுல டுஷ் டுஷ் பண்ணுவா. அதுக்கப்புறம் பாப்பா பிறந்தோன்னே கொஞ்சம் பயந்தாலே தூக்குறதுக்கு, சின்ன குழந்தை நான் தூக்குறதுக்கு கொஞ்சம் பயந்தா. அதுக்கப்புறம் கொஞ்சம் முத்தம் கொடுத்து நான் தான் கொடுப்பேன் நான் தான் கொடுப்பேன் ட்ரெஸ்ஸு அப்படின்னா. அதுக்கப்புறம் அக்கா ட்ரெஸ்ஸு போட்டு விட்டாங்க, பாப்பாவுமே கூடவே ட்ரெஸ்ஸு போட்டு விட்டா. அதுக்கப்புறம் அக்கா என் கூட இருந்துட்டு அந்த டைமில் வந்து வீட்டில் அக்கா வந்து என் கூட தங்கலாம்னு சொல்லி வந்திருந்தாங்க. என் வந்து அப்போ வந்து அவங்க வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அக்கா அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே என்னை கூட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு மெடிக்கலில் வந்து அக்கா மட்டும் தான் என்னை பார்க்க வந்தாங்க, வேறு யாரும் என்னை பார்க்க வரல. அதுக்கப்புறம் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. புதன்கிழமை ஒரு 10 மணிக்கு போல் காலையில நாங்கள் டிஸ்சார்ஜ் பேப்பர்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாமே எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டு காலைல இங்கே வந்துட்டோமே. திங்கக்கிழமை காலையில ஆட்டோ பிடிச்சி நாங்கள் இங்கே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் 9 நாள் வரைக்கும் நம்ம எந்த வேலையுமே செய்யக்கூடாது. சாப்பிடணும், தூங்கணும், அந்த மாதிரி வேலை மட்டும்தான். மற்றபடி எந்த வேலையுமே செய்யக்கூடாது. சாப்பாடு பாத்திரத்துக்கும் நம்ம தொடக்கூடாது. அந்த தீட்டு கழிஞ்சதுக்கப்புறம் நம்ம தொட விடுவாங்க. அதுக்காக இவர் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் உண்மையாலுமே என் மாமியார் வந்து எனக்கு எவ்வளோ திட்டினாலுமே எவ்வளோ சண்டை போட்டாலும் எனக்கு என் மாமியார்கிட்ட நான் எவ்வளோ இருந்தாலும் அவங்கள கடைசி வரைக்கும் நான் தான் வச்சு நான் பார்த்துப்பேன் அவங்கள. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் அம்மா இருந்த இடத்த பார்க்கணும் எல்லாம் அவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்களே. பாப்பா பிறந்தப்பெல்லாம் அந்த துணி எல்லாமே மாமியார் தான் துவைச்சாங்க. வீட்டுக்கு வந்துமே என் துணி எல்லாமே அவங்க தான் அலசி போட்டாங்க. எல்லாமே அவங்க தான் பண்ணிக்கிட்டாங்க. நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறதா இருக்கும். என்னை திட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோவம் வரும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் என் மாமியார் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. எவ்வளோ தான் சண்டை போட்டாலும் அவங்கள நான் விட்டு கொடுக்க மாட்டேன். லாஸ்ட் வரைக்கும் அவங்கள என் கூடயே நான் வச்சுப்பேன். எனக்கு அவங்க இன்னொரு அம்மா மாதிரி என்னை அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. இப்பயுமே என்னை திட்டுவாங்க, எல்லா மாமியாரும் திட்டுறது அதை நம்ம பெருசாலாம் எடுத்துக்கிட்டு இது பண்ண முடியாதுல்ல. என் மாமியார் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பாப்பா வீட்டுக்கு தூக்கிட்டு 9 நாளாக ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் தான் எல்லாமே வர ஆரம்பித்தாங்க. அக்கா வந்து நான் இவங்க என்னோடய நாத்தனார் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு லீவு கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி நான் அந்த 9 நாள் ஃபங்க்ஷனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 9 நாள் ஃபங்க்ஷனுக்கு வந்து அக்கா வந்து வந்திருந்தாங்க, ட்ரெஸ்லாம் வாங்கிக்கிட்டு. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க எல்லாமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்து அதுக்கப்புறம் பேர் வச்ச ஃபங்க்ஷன்லாம் கார்த்திக் அக்கா வந்திருந்தாங்க. எல்லாமே வந்து இது பண்ணாங்க. நம்ம ஊரில் வந்து தீட்டு ஏழாங்காப்புன்னு பண்ணுவாங்கல்ல, அது ஏழாங்காப்பு 7 நாளில் பண்ணுவாங்க, 9 நாளில் பண்ணுவாங்க. இங்கே ஒடிசாவில் வந்து 9 நாள் பண்ணுவாங்க. நாளைக்கு கூட எங்களோட மூத்தார், எங்களோட அண்ணா வந்து குழந்த பிறந்திருக்கு. நாளைக்கு தானே அந்த ஃபங்க்ஷனு.
ம். நாளைக்கு தான்.
நாளைக்கு அந்த ஃபங்க்ஷன் எங்களுக்கு கூப்பிட்ருக்காங்க. நான் உங்களுக்கு நாளைக்கு போயிட்டு அவங்க எங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேனே. அதுக்கப்புறம் பாப்பா வந்து நம்மளுக்கு இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்காட்டி அவளுக்கு பிறந்த நாளே வரப்போகுது. இன்னும் இது இந்த மாதமே ஜனவரி பிப்ரவரின்னு ஒரு மாதம் தான் இருக்குது. பாப்பாவுக்கு வந்து இது கரெக்டாக 10 மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. கரெக்டாக பிப்ரவரி 14ஆம் தேதி பாப்பா பிறந்த நாள் தமிழ்நாட்டில் தான் நம்ம வைக்க போகிறோம். பார்க்கலாம், உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லுவோம். பக்கத்தில் இருந்தால் நீங்கள் எல்லாமே வருவீங்க நான் சொல்லி ஆசைப்பட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோடய வந்து டெலிவரி ஸ்டோரி. ஆனால் என் கூட வந்து பார்த்துக்கிட்டு எல்லாமே மாமியார் வீட்டுக்காரன் தான். சாருக்கு இன்றைக்கி தான் கொஞ்சம் லீவு, அவருக்கு வேலைலாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி இந்த மாதிரி கேட்டு ஃபுல்லாக இது பண்ணலாம், படம்லாம் அடிக்கலாம்னு சொல்லி வேலை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாள் தான் எனக்கு லீவ் இருக்குது, அதுலேயும் என்ன சும்மா விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம். இங்கே வேலையை அடித்து முடிச்சுட்டு செடிக்கு தண்ணி போடணும், சரிங்களா?
தூக்கம் வந்துட்டு.
தூக்கம் வந்துடுச்சு. தண்ணி போட்டு முடிச்சுட்டு காட்டுக்கு போகணும் விறகு எடுக்க. விறகு எடுத்து முடிச்சுட்டு பொத்திரம் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லெஸ்ட்டு. எப்போயே டைம் பார்த்தீங்கன்னா இதாக இப்போ குளிர் டைமில் சீக்கிரமாக டைம் போயிடுது தானே, கடற்கரன்னு டைம் போயிடுது. நைட்லேயும் நாங்கள் சீக்கிரமாகவும் தூங்கிடுறோம். குளிர் அதிகமான ஒரு 7-8 மணி போல் தூங்கிடுறோம். முன்னெல்லாம் தூங்குறதுக்கு 8, 8:30, 9, 10 அந்த மாதிரி ஆகும். இப்போ குளிர் டைமில் சீக்கிரமாகவே தூங்கிடுறோம். என்னது ஒரு குரு சத்தம் கேட்டுச்சு,
கோழி ஓ நாயா கீழே இருக்கு.
எங்கே இருக்குது? தம்பிங்க வந்து 2 நாய்க்குட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்,
பிபி இருந்துச்சு, ரொம்ப பயமாக இருக்காரு. அப்புறமா பாப்பா பிறந்துச்சு. அப்புறமா ரொம்ப பயமாக இருக்காரு இந்த டைமில். அந்த அம்மாக்கே அந்த மாதிரி உள்ளே போகிறாரு வெளியே வராருன்னா அம்மா கேட்டார், இப்படி எப்படி இருக்காங்களா ரெண்டு பேரும்?
எதுவுமே சொல்லவே இல்லை. நான் அவங்க
எனக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. அப்புறம் இந்த மாதிரி அம்மா கேட்டுச்சு, இல்லை இந்த மாதிரி
திட்டிட்டாரு, வந்து திட்டிட்டாங்க.
பொண்ணு பிறந்துச்சு அப்படி சொல்லாரு. அந்த அம்மாவுக்கு சொன்னால் எடுத்து வா சொன்னார். நான் அப்போ கொஞ்சம் பார்க்கணும். அந்த எடுத்து வந்துடுச்சாரு. அந்த பார்க்கணும் தான் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் நான்.
மகாலட்சுமி வந்திருக்கு,
அந்த டைமில் அந்த
லக்ஷ்மி.
அது லக்ஷ்மி சொல்லுவாங்க நம்ம ஊரில் இந்த மாதிரி பொண்ணு.
ஒடிசால வந்து லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடுல வந்து மகாலட்சுமின்னு சொல்லுவோம்ல, அதுக்காண்டி சொல்கிறாங்க. நீங்க வா ஏடா அவ கேமரா தெரியலையா, இப்படி இப்படி பார்க்குறா.
அந்த இப்போ அந்த மாதிரி என் கூட தான் தூங்குவார். அந்த அம்மா கூட வந்து அவர் நிறைய தூங்க மாட்டார், என் கூட யாராவது தூங்குவார். இப்போ பார்த்தாலும் என் கிட்ட தான் தூங்குவார்.
புள்ள தான், இந்த சின்ன புள்ள தான். இந்த எனி டைம் இந்த மாதிரி எப்படி சொல்லுவது,
நைட்டில் நல்லா அழுவாங்க நிறையா.
அழுவாரு. நான் ரொம்ப
அப்போ வந்து மெடிசன் கொடுத்துருந்தாங்கல்ல, மெடிசன் சாப்பிட்டேன். மெடிசன் சாப்பிட்ட உடனே நல்லா தூக்கம் வந்துடும். அதனால் நான் தூங்கிடுவேன். இவர் என்ன அடித்து எழுப்புவார், எந்திரி பாப்பா அழுவுது. நான் சொன்னேன் நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க நான் தூங்குறேன். அப்போ நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பான், நம்மளை தூங்கவே விட மாட்டா. அதுக்கப்புறம் இவர் ஒரு வச்சுட்டு தூக்க முடியாது, தூக்க தெரியாது அவருக்கு குழந்தைய அப்படி வச்சு இப்படி இப்படி இது பண்ணிட்டு இருப்பார். இப்பயுமே அவங்க அப்பா கூட தான் தூங்குவாள், என் கூட அதிகமாக தூங்க மாட்டா, அவங்க அப்பா கூட தான் தூங்குவாள். அவங்க அப்பா இருந்தால் போதும் அவளுக்கு. ஒரு டைம்லாம் அப்பா வாயில் வருது இப்போலாம் கூப்பிடுதான் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு அம்மான்னு சொன்னால் அம்மா அம்மான்னு, இப்போ வந்து அப்பா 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 அப்படின்றாலே. அதெல்லாம் ஒரு இன்னும் க்யூட்டான மூமெண்ட், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பாப்பா எங்களுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப அவ்வளோ சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பாப்பா தான். அதுக்கப்புறம் பாப்பாக்காண்டி நம்ம வந்து இவர் வந்து அவங்க பொண்ணை வந்து நிறையா படிக்க வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு. என்ன படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க?
இங்கிலீஷ் மீடியம் தான்
நிறையா அவருக்கு வந்து இங்கிலீஷ்
நிறைய தான். ஃபஸ்ட் தான் இங்கிலீஷ் மீடியம் நான் படிக்கணும்.
படிக்க வைக்க போகிறேன், இங்கிலீஷ் மீடியம். சரி, ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ இங்கிலீஷ் தெரியாது இல்லை, நான் கஷ்டப்படுற மாதிரி என் பொண்ணு நாளைக்கு கஷ்டப்படக்கூடாது. அவருக்கும் அப்படின்னா என் பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு இவர் இப்படியே சொல்லுவார், ஒரு ட்ரெஸ் இருந்தாலுமே தான் இருந்தாலும் பாப்பாவுக்கு இது போட்டால் நல்லாயிருக்கும் தானேடி அப்படின்னு கேட்பார். எந்த ட்ரெஸ் என்ன பாரு, அவ இன்னும் ஒரு நடக்கும், நடந்ததுக்கப்புறம் எல்லாம் இது பண்ணலாம். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு வண்டி அன்றைக்கி நாங்கள் குண்டாக்கு போயிருந்தோம். அங்கே வண்டி இருந்துச்சு, சின்ன சின்ன குழந்தைங்க வண்டி எல்லாமே. அந்த வண்டியை முத கொண்டு பேசி வச்சுட்டு வந்திருக்காரு. எவ்வளோ சொல்லியிருந்தாங்க
3500.
அந்த வண்டி? பாப்பா நடக்க ஆரம்பிக்கல, நடந்ததுக்கப்புறம் தான் வண்டி ஓட்டுவா அவன் பொண்ணு. அதுக்கப்புறம் வண்டி ரெடி பண்ணி வச்சுருக்காரு அவங்க பொண்ணுக்கு. பாப்பா வந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எனி டைம் அவங்களுக்கு பாப்பாவுக்கு பேர் எப்படி நாங்கள் சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாமனார் சொன்ன பேர் தான். மாமனார் பேர் வந்து சிவன், இவர் பேர் வந்து ஈஸ்வர். அவங்க பொண்ணுக்கு இவங்களும் அவங்க அப்பாவும் தான் சேர்த்து சிவன்யான்னு பேர் வச்சாங்க. எனக்குமே ரொம்ப சந்தோஷம். நான் வந்து எப்படி பேர் சூஸ் பண்ணால் என்னோடய பேர்லேயும் நான் வந்து ஜெகா நாங்கள் முன்னாடி பிளான் பண்ணது என்னென்னா பொண்ணு பிறந்தா ஜெஹானா அப்படின்னு சொல்லி வைக்கலாம்னு நினச்சோம். பொண்ணு பிறந்தது ஜெகதீஸ்வரன் அப்படின்னா, ஏன்னா ஈஸ்வர் லாஸ்ட்டில் அவங்க பேர், என் பேர் ஜஸ்வந்த், சாரி ஜஸ்வந்த் நான் வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஜே ஃபஸ்ட்டு என் பேரில் வந்து ஈஸ்வர், இஷ்டு வருது பற்றி அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இவங்க வந்து பொண்ணுனதுக்கப்புறம் சிவன்யான்னு பேர் வச்சுட்டாங்களே.
அது அந்த மாதிரி இல்லை, நம்ம அந்த மாதிரி எப்படி சொல்லுவாங்க,
சக்கிங்கண்ணா. ம்
நம்ம அந்த மாதிரி காஸ்ட்டில் தான் அந்த மாதிரி போட்டுட்டு அந்த பத்தியில் என்ன சொல்லுவாங்க, அந்த உதுப காசு அதில் போட்டு உங்கள் பேரில் அந்த தண்ணியில் போடுவாங்க.
ம் ம்
ரெண்டு இந்த மாதிரி டேமேஜ் பண்ணிவிட்டு போடுவாங்க. உன்னை இந்த மாதிரி சிவன்யா, உன்னை அந்த அப்பா.
<laughs> ஆனால் வந்து அது கரெக்டாக சிவன்யான்னு வந்துருச்சு.
போடுவாங்க. அது இந்த மாதிரி சுற்றி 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 ரவுண்டிங் பண்ணுவாங்க அந்த மாதிரி தண்ணி உள்ள. அந்த மாதிரி இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆயிடுச்சு தானே, அந்த மாதிரி கன்ஃபார்மாக அந்த மாதிரி பேர்.
சிவன்யான்னு வச்சுட்டாங்க.
அது ஜாயிண்ட் ஆகாததுன்னா பேர் வச்சிருக்க முடியாது.
வேற பேர் வைக்கலாம்னு நினச்சோம். ஆனால் கரெக்டாக ஆயிடுச்சு சிவன்யான் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், ஃபஸ்ட்டு தான் இந்த மாதிரி அம்மாவுக்கு பண்ணிட்டாங்க, அம்மாவுக்கே வரல, அக்காவுக்கு பண்ணிட்டாங்க, அதுக்கு வரல. அந்த லாஸ்ட்டு தான் அப்பா பேரில் வச்சுருக்காங்க.
கரெக்டாக வந்துருச்சு. ஆனால் சிவன்யா
சுற்றி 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 பக்கத்தில் இந்த மாதிரி போகிறாரு, திரும்பி இந்த மாதிரி ஆகும், திரும்பி போகிறாரு, திரும்பி இந்த மாதிரி ஆகும். 3 டைம் பண்ணிட்டாங்க. 3 டைமில் அப்புறம் கன்ஃபார்ம் ஆகிட்டாரு,
அதை தண்ணிக்குள்ளே வச்சு ஒரு குச்சி மாதிரி போட்டு இது பண்ணுவாங்களே, ஆனால் கரெக்டாக மாமனார் பேர் கரெக்டாக வந்துருச்சு. அதனால சிவன்யான்னு சொல்லி நாங்கள் பேர் வச்சுட்டோம்.
வந்துடுச்சு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Okay friends.